இதுதான் வந்து அந்த ரெடிமேட் சாரீ. இதில் வந்து ஃப்ளீட்ஸ்லாம் எதுவுமே எடுக்க தேவையில்ல. இது வந்து நம்ம மேலே போடுற முந்தி, இது அவங்களே ரெடி பண்ணி வச்சுட்ருக்காங்க. எந்த ஃப்ளீட்ஸுமே எடுக்க தேவையில்ல. அப்படியே எடுத்து பின் எடுத்து நம்ம குத்துனா போதும். இது வந்து இங்கே கொசும் வரும் இல்லையா, அந்த ஃப்ளீட்ஸ் இது. இது அப்படியே நம்ம பெல்ட்டு போடுற மாதிரி இது வந்து லாக் பண்ணணும். இது வந்து அந்த பாப்பாவுக்கு இதுவாக இருக்கிறதுனால நம்ம வந்து இடம் மாற்றி வைக்க போகிறோம். அவளுக்கு அளவு மார்க் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போது இந்த மூணு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த ஹிப் பெல்ட்டுலேருந்து கழட்டின அந்த லாக்கை வந்து நான் இதில் செட் பண்ண போகிறேன். இது எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ இது வந்து மே மேல் பக்கமாக வரணும். இது வந்து லைட்டாக நம்ம ஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி தான் வரும். கையில் குத்திக்காமல் தான் பார்த்து தான் நம்ம பண்ணணும். இது வந்து அப்படி ப்ரெஸ் பண்ணியாச்சு, பேக்கில் வந்துருச்சு. இப்போ வந்துட்ட பிறகு இந்த லாக் இருக்கு இல்லையா, இந்த ஹோல்ஸில் போட்டுடலாம். அந்த ஹோல்ஸில் போட்டுட்டு ஹோல்ஸில் போட்டாச்சு. இப்போ ட்ரிம்மரை வச்சு நம்ம அழுத்தி டைட் பண்ணலாம். இதை லைட்டாக தூக்கிட்டு இருந்தால் கூட நம்ம ட்ரெஸ் போடுறப்ப நம்மளுக்கு குத்தும். கையில் குத்திக்காமல் தான் பண்ணணும். ரொம்ப டைட்டாக இருக்குது. ட்ரிம்மரை வச்சு தான் நான் அழுத்த போகிறேன். நல்லா எவ்வளோ ப்ரெஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ரெஸ் பண்ணால் தான் டைட்டாக நிற்கும், இல்லைன்னா கழட்டிட்டு வந்துடும். இது லாக் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த லாக்கையும் போட்டுக்கலாம். இந்த ரெண்டாவது மார்க் இருக்கு இல்லையா, அதில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா பேக்கில் வந்துடுது. ஈஸியாக தான் இருக்குது. கொஞ்சம் டைட் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குது. இந்த லாக் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம எடுத்து டைட் பண்ணிவிட்டு இதையும் ட்ரிம்மர் வச்சு லைட்டாக லாக் பண்ணிவிட்டு நம்ம கீழே போட்டு திரும்ப ஃப்ரெஷ் பண்ணணும். கீழே போட்டுடலாம். கையில் வச்சா கையில் குத்திக்கும். லைட்டாக ஃப்ரெஷ்ஷான பிறகு தான் ட்ரிம்மர் போட்டு அழுத்தணும், இல்லைன்னா ஷார்ப்பாக இருக்குது. டைட் பண்ணியாச்சு. இதையும் செகண்ட் லாக்கையும் மூணாவது லாக் போட்டுடலாம்.
ஏன்னா மூணு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். அவங்க அக்கா கொஞ்சம் குண்டாக இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ட்ரெஸ்ஸு. ஒரு லாக்கு அந்த பாப்பாவுக்கு, இன்னொரு லாக்கு அவங்க அக்காவுக்கு, இன்னொன்று வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதை தான் பண்ணிக்கலாம். லூஸ் டைட்டுன்னு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். திரும்ப இது மூணாவது லாக்கு. லைட்டாக ப்ரெஸ் பண்ணுற வரையும் பயமாக தான் இருக்குது, செம ஷார்ப்பாக இருக்குது. லைட்டாக கை மிஸ் ஆனால் கூட கையில் குத்திடும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டா போதும். அப்புறமா ட்ரிம்மர் வச்சு பண்ணிடலாம். ஆனால் பார்த்து பண்ணுற மாதிரி தான் இருக்குது, டக்குன்னு திரும்புது. ஒன் சைட் டைட் பண்ணியாச்சு, இந்த பக்கமும் டைட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு மூணு லாக் ரெடி. இப்போது அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்பாங்க போடுறப்ப. இந்த லாக் வச்சு இப்படி போட்டுக்கலாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இப்போ இந்த ஹிப் பெல்ட்லேருந்து தான் நம்ம கழட்டணும். ஹிப் பெல்ட்டில் இருக்கிறத இதையும் நம்ம கழட்டிட போகிறோம். ஏன்னா கட் பண்ணிவிட்டு இதில் மீறுறதை தான் நம்ம வந்து பேக்கில் கொக்கி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்.